Welcome to AAA Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட் வச்சு ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பீட்ரூட்டை நல்லா தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு இந்த மாதிரி ஒரு துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா இலை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே துருவின தேங்காய், நான் வந்து தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை எல்லாத்தையும் மூடி வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். இப்போ நான் இதை தாளிக்க போகிறேன். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாக கடுகு வந்து சேர்த்து, அந்த கடுகு நல்லா உடஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பீட்ரூட் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் அரைக்கும் போதுல நான் சேர்க்க மறந்துட்டேன். அதனால் இப்போ கொஞ்சம் சால்ட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம ரைஸ் கூட, தோசை இது கூட, இட்லி இது கூட வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.